Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கான ராசி பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதத்துல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, குருவினுடைய பார்வை வந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி பொங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. கல்யாணமாகாத கன்னிராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல வந்து திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல விழுகுது. அதே நேரத்துல இரண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரனுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல விழுகுது. இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா நிறைய கன்னிராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதோட ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதோட உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பும் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். அதனால கன்னிராசினியர்ல வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக படிப்பாங்க. அதோட உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா வந்து தங்கம் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பண வரவுகள் பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் பெருகுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வேலையில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து என்னன்னா ஆறாம் வீட்டுல விழுகுது. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு இருக்கிறதுனால குரு ராகு சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த குருவானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதி. அதனால வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்து அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். ஆனால் அது நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களை பெரிதாக பாதிக்காது. ஆகையால் வேலை பார்க்கும் இடத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போகணும். அதே நேரம் சில பேர் பாத்தீங்கன்னா வேலையில வந்து அதிக நேரம் உழைக்க வேண்டிய சூழலும் ஏற்படும். அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் வந்து தொழில வந்து ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல கன்னிராசினியர்கள் பாத்தீங்கன்னா வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீக உணர்வு பாத்தீங்கன்னா அதிக அளவு வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாயானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிலம் சம்பந்தமான எந்த ஒரு முயற்சிகளிலுமே பாத்தீங்கன்னா உடனே அவசரப்பட்டு இறங்கக்கூடாது. ஏன்னா அதனால நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் என்பது நிச்சயம் வரும். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நண்பர்களை விட்டு விலகி இருப்பது ரொம்ப நல்லது. பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் என்பது இந்த சமயத்துல வந்து நீங்க பண்ணக்கூடாது. ஏன்னா பண்ணுனீங்கன்னா நிச்சயம் வந்து அதில் உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இரவு நேரங்கள்ல வண்டி வாகனத்துல செல்லும் போது வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாரு. அதனால இரவு நேரங்கள்ல வந்து வண்டி வாகனங்களை செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா வந்து படிப்புல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிப்புல பாத்தீங்கன்னா பெரிதாக ஆர்வம் என்பது கொடுக்க மாட்டார். ஆகையால் நிச்சயம் வந்து நீங்க படிப்புல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. காதலிக்கிற கன்னிராசினியர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து காதல்ல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார். அதே நேரத்துல குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல விழுவுறதுனால பல காதலிக்கிற கன்னிராசினியர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.